வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் 500 புடி, 500 புடியில் வந்து ஏற்கனவே 200 புடி அடிச்சாச்சு. இன்னும் வந்து 3 கட்டு இருக்குது, 300 புடி. அதை நான் எப்படி அடிக்கிறேன், நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டில் அடிக்கிறேன்றது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துருக்கு. கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப என்கரேஜ் நிறைய இதுவரையும் எங்களுக்கு பேட் கமெண்ட்னு பார்த்தா வந்தது கிடையாது. என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் வரும். அதே மாதிரியே நேற்று வந்து ரொம்ப மனசு வந்து டச் பண்ணுற மாதிரி ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு மதுரையிலேருந்து. அதை பற்றி பேசலான்னு தான் அந்த வீடியோ வந்து முழுசாக இது பண்ணேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் இப்போ மற்றவங்கெல்லாம் வீடியோ பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா பார்ப்பாங்க, பிடிக்கலாம் தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பேட் கமெண்ட் போகிறதுக்குமே ரெடி ஆகுவாங்க. ஒரு சிலர் மனசுலேயே திட்டிக்குவாங்க, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு. ஆனால் மனசார வெளிப்படையாக, அதாவது ஒருத்தர் வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசுன்றது 100ல் ஒருத்தருக்கு தான் வரும். நிஜமாலுமே நேற்று வந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க மதுரையில். நான் வேணா அது ஸ்க்ரீன்ஷாட் நான் அனுப்புகிறேன், அதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அவங்கள மாதிரியே எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிங்க, நிஜமாலுமே சொல்கிறேன் நான். இதே மாதிரி எல்லாருமே என்கரேஜ் பண்ணினே இருங்க. உங்களுக்கு பெரிய பெரிய வணக்கம் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வாங்க, இப்போ நான் எப்படி இது புடி நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டில் அடிக்கிறேன், எப்படி அடிக்கிறேன்றதையும் பாருங்க. வாங்க, கிட்ட எடுத்துருவாங்க. இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. இதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். இது வந்து ரெண்டாக மடிக்கணும். ஒரு சிலர் மூணாம் மடிக்க சொல்லி இப்படி வரும். இப்போ பாருங்க, நான் இதை இப்படி எடுத்துன்னு போவேன். ஃபஸ்ட்டு கை இங்கே தான் வைக்கணும். நான் இங்கே பாருங்க, இங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை இப்படி வைப்பேன். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ புதுசாக அடிக்கிறவங்களுக்கு நான் சொல்லித்தரேன் நான், அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்படி எடுத்துன்னு போயிடுங்க. கிட்ட எடுத்துன்னு நான் போவேன் கிட்ட, எனக்கு தெரியும் கண்ட்ரோல் எவ்வளோன்ட்டுன்னு. அதனால் நீங்கள் புதுசாக தைக்கிறீங்கனாக்கா கை இங்கேயே வைங்க. இப்படி இருங்க, நூல் ஆயிடுச்சு அதுக்குள்ளே இருங்க. இந்த மாதிரி தாங்க அடிக்கணும். உங்களுக்கு வந்து நான் மெத்தேடு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். சீரியஸாகவே யாராவது புதுசாக ட்ரை பண்ணுறேன்னாக்கா கண்டிப்பாக பண்ணுங்க, உங்களால் முடியும். ஏன்னா யாராலுமே முடியாதது எதுவுமே கிடையாது. நம்ம பிறக்கும் போதே எதுவுமே நான் கற்றுன்னு வர்றது கிடையாது. எல்லாமே நம்ம வந்து அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே கற்றுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வாங்க, நான் இங்கே பாருங்கள், நான் எப்படி வச்சு எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். என் கை இந்த கை ஆகட்டும் இந்த கை ஆகட்டும் ஒரு இன்ச்சு கூட நகராது, ஆடாது கை. பாருங்கள், ரெஸ்ட்டுனா ரெஸ்ட்டுனா பாருங்க.
ரெண்டு இங்கே பாருங்க, கை நான் முடிச்சதுக்கு அப்புறமா என் கை எங்கே இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க நம்மளுடைய மிஷினோட கண்ட்ரோல் இருக்கிறது. நம்ம கை முதல்ல ஸ்டெடியாக வைக்கணும். அப்படி இப்படின்னு பயத்தில் ஆடக்கூடாது. நான் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொசிஷனில் தான் என் கை இருக்கும். நானாக தான் எடுப்பேன். நான் சொல்லிக்கிறவங்ககிட்ட ஒரு சிலர்லாம் ஆறு எப்படி சொல்றது, கை பயத்திலே போயிட்டு நீடியில் மாட்டும். அதுக்கு சொல்கிறேன் நான், கை வந்து நீடியில் மாட்டக்கூடாது. இதில் வந்து நம்ம குட்டி குட்டியாக நரம்பு இங்கே நிறைய இருக்கும், அது வந்து கட் ஆகும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி பொறுமையாக தைங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முடிஞ்சதுக்கு அப்புறமா என் கை பொசிஷன் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இதை மட்டும் வந்து நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தயவுசெய்து சொல்கிறேன், மிஷின் கிட்ட கை எடுத்துட்டு போகாதீங்க. நான் வந்து ஃபாஸ்ட்டாக அடிப்பேன். ஏன்னா என் கண்ட்ரோல் வந்து பாருங்க, என் கண்ட்ரோல் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் கிட்ட போகவே மாட்டேன். நான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் மிஷினோட அனுபவம் இருக்குது. 15 20 வருஷமே இருக்கும் எனக்கு. அதனால வந்து நான் சொல்கிறேன், புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கையை மட்டும் நவுத்தாமல் அழகாக தைங்க, உங்களால் முடியும். கற்றுக்குங்க இன்ட்ரெஸ்டோட. பாருங்க, இப்போல்லாம் பேக் நிறைய வந்துச்சுங்க. கவர் எப்போ ஸ்டாப் பண்ணாங்களோ அன்னிலேருந்து அந்த பேக் வந்து நிறைய ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா யாருக்கெல்லாம் சொல்லி வைங்க. பத்திரிக்கை அடிக்கிறவங்க, அந்த பிரிண்ட்டு கடை இருக்கும், கிருஷ்ணா சவுண்ட் குறைமா, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். அதனால் நான் சொல்லிக்கிறேன், யாராலையும் இது முடியாமலாம் இல்லைங்க, உங்களால் தாராளமாகவே முடியும். இங்கே பாருங்கள், நான் கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒரு கட்டு அடிச்சிட்டேன். ஒரு கட்டுன்றது வந்து இது 100 புடிங்க. 100 புடி நான் வந்து ஒரு 100 புடி எவ்வளோ நேரத்தில் அடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் அடிப்பேன். என்னுடைய டைம் அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் நான் 100 புடி அடிச்சிருவேன் நான். நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும், லேட் ஆகும். நீங்கள் விடாமுயற்சியாக இதை நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வீட்டிலேருந்து உங்களால் முடிஞ்சது சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு வேணுன்றது நீங்களே எடுத்து வைக்கலாம். மற்றவங்கள போய் நம்ம எதிர்பார்க்க வேண்டியது கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் லேடிஸுங்க வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வீட்டில் இருந்து நான் எந்த வேலை செய்யுதுன்னு தெரியாமல். அதனால சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், பார்த்து அவங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ணுற ஹெல்ப் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகலாம். அதனால சொல்கிறேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் லைக் கொஞ்சம் போட்டுவிடுங்க. அதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை ஞாபகம் வச்சுக்கினே இருங்க. எதனா தப்பு பண்ணனாலும் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? Bye friends.